நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கும் சத்தியத்தை குறித்த வேத பகுதிகளை ஒரு தலைப்பின் கீழாக பார்க்கலாம். அந்த தலைப்பானது சத்திய வார்த்தைகளின் யதார்த்தம். சத்திய வார்த்தைகள் யதார்த்தம் வாய்ந்ததாக இருக்கு. இந்த யதார்த்தம்னா என்ன? அதை தமிழ்ல வேற வார்த்தைகள்ல சொல்லணும்னா உண்மைத்தன்மை வாய்ந்த, இயல்பான, நடைமுறையான என்றெல்லாம் சொல்லலாம். அதே ஆங்கிலத்துல ரியாலிட்டி, சர்டைனிட்டி, ட்ரூத்னு சொல்லலாம். அந்தபடியாக ஒரு உண்மைத்துவம் வாய்ந்ததே யதார்த்தமாக இருக்கு. இந்த யதார்த்தத்தை ஒரு வசனம் நம்மளுக்கு விவரிக்கிறதாக இருக்கு. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 5:37 வசனத்துல சொல்லியிருக்காரு. உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுங்கள், இதற்கு மிஞ்சினது தீமையினால் உண்டாயிருக்கும். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி உள்ளத உள்ளதுன்னு இல்லாதத இல்லன்னு சொல்றதுதான் யதார்த்தமாக இருக்கு. அப்படியாகவே சத்திய வார்த்தைகள் இருக்கு. இந்த சத்திய வார்த்தைகள் யதார்த்தமுடையதுன்னு சொல்லி சாலமோன் தன்னுடைய நீதிமொழிகள் 22வது அதிகாரம் 20வது வசனத்துல சொல்லியிருக்காரு. சத்திய வார்த்தைகளின் யதார்த்தத்தை நான் உனக்கு தெரிவிக்கும் படிக்கும். அப்படியாக சத்திய வார்த்தையானது இந்த யதார்த்தத்தை கொண்டதாகவே இருக்கு. அதாவது உள்ளத உள்ளதுன்னு இல்லாத இல்லன்னு வகையறுத்து காண்பிக்கிறதாக இருக்கு. அப்படிப்பட்டவைகளையே சாலமோன் தன்னுடைய வார்த்தைகள்ல வெளிப்படுத்தி இருக்கிறதாக இந்த வசனத்துல சொல்லியிருக்காரு. இந்த வசனத்தையும் இதற்கு அடுத்தபடியாக இருக்கிற 21வது வசனத்தையும் முழுமையாக பார்க்கும்போது, சத்திய வார்த்தைகளின் யதார்த்தத்தை நான் உனக்கு தெரிவிக்கும்படிக்கும், நீ உன்னை அனுப்பினவர்களுக்கு சத்திய வார்த்தைகளை மறுமொழியாக சொல்லும்படிக்கும், ஆலோசனையும் ஞானத்தையும் பற்றி நான் உனக்கு முக்கியமானவைகளை எழுதவில்லையா? அந்தபடியாக சாலமோன் தன்னுடைய நீதிமொழிகள்ல சத்திய வார்த்தைகளின் யதார்த்தத்தை தெரிவிக்கும்படியாகவும், அதை அறிந்தவர்கள் அவர்களை அனுப்பினவர்களுக்கு மறுமொழியாக, அதாவது பதிலாக சொல்லும்படியாகவும், ஆலோசனையும் ஞானத்தையும் பற்றி முக்கியமானவைகளை நான் எழுதலையான்னு கேட்கிறாரு. அந்தபடியாக இந்த சத்திய வார்த்தைகளே நமக்கு இந்த வகையறுக்கக்கூடிய ஆலோசனையும் ஞானத்தையும் தருகிறதாக இருக்கு. அந்த ஞானத்தை அல்லவா சாலமோன் ஆண்டவரிடத்துல கேட்டு பெற்றுக்கொண்டாரு. அப்படி பரத்திலிருந்து வருகிற ஞானத்தினால் நிரப்பப்படும் போது சத்திய வார்த்தைகளின் யதார்த்தம் புரிந்ததாக இருக்கும். ஏன்னா அந்த ஞானமானது சத்தியபரரான பிதாவினிடத்திலிருந்து வருகிறதாக இருக்கு. அப்படிப்பட்ட ஞானத்தால் நிரம்பும் போது இந்த சத்திய வார்த்தைகளை நிரம்பினவர்களாக நாம காணப்படுவோம். அந்த ஞானத்தின் மூலமாக எல்லாவற்றையும் வகையறுக்க முடியும். இந்த சத்திய வார்த்தைகளின் யதார்த்தத்தை நாம் அறிந்தவர்களாகவும் அதையுடையவர்களாகவும் அந்த ஞானத்தினால் நிரம்பினவர்களாகவும் இருக்கும்போது நாம எதின் பேர்லயுமே சத்தியம் பண்ண வேண்டியதில்லை. நாம உண்மைத்தன்மை நிறைந்தவர்களாக காணப்படுவோம். யாக்கோபு 5:12 வசனத்தை எடுத்துட்டோம்னா, விசேஷமாய் என் சகோதரரே, வானத்தின்பேரிலாவது பூமியின்பேரிலாவது வேறெந்த ஆணையினாலாவது சத்தியம் பண்ணாதிருங்கள். நீங்கள் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படாதபடிக்கு உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லக்கடவீர்கள். இந்த வசனத்துல சொல்லப்பட்டபடி நாம சத்தியத்தினால நிறைந்தவர்களாக இருக்கும் போது எதன் பேர்லயும் நாம சத்தியம் பண்ண வேண்டியதில்ல. உள்ளத உள்ளதுன்னு இல்லாதத இல்லைங்கிறதையும் வெளிப்படையாக தெரிவிச்சுட்டு போயிடலாம். அந்தப்படியான சத்தியத்துவம் நமக்குள்ளார காணப்படுகிறதற்கு நாம சத்திய வார்த்தைகள்னால பரத்திலிருந்து வருகிற ஞானத்தினால நிரப்பப்பட்டவர்களாக இருக்கணும். ஏன்னா இந்த சத்தியமானது தேவனுடைய முக்கியமான தன்மையாக இருக்கு, தேவனுடைய இயல்பாக இருக்கு. அப்படியான இயல்பை உடையவர்களாக நாம மாறும்போது இந்த சத்திய வார்த்தைகளின் யதார்த்தத்தை உடையவர்களாக இருப்போம். அப்படி நாம இருக்கணுங்கிறதே தேவனுடைய விருப்பமாக இருக்கு. இந்த சத்திய வார்த்தைகளின் யதார்த்தத்தினால ஞானத்தினால நாம நிரப்பப்பட்டவர்களாக இருக்கும்போது நம்முடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும்? கொலோசேயர் 4:6 சொல்லப்படுறபடி, அவனவனுக்கு இன்னின்னபடி உத்தரவு சொல்ல வேண்டும் என்று நீங்கள் அறியும்படிக்கு உங்கள் வசனம் எப்பொழுதும் கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேறினதாயும் இருப்பதாக. இங்க சொல்லப்பட்டபடி நம்முடைய வார்த்தைகள் எல்லாமே கிருபை பொருந்தினதாயும் உப்பால சாரமேறினதாகவும் இருக்கும். அந்தப்படியாக கிருபை பொருந்திய வார்த்தைகள் எப்பொழுது நம்ம இடத்துல வரும்? சத்தியம் நம்ம இடத்துல காணப்படும் போதே. ஏன்னா கிருபையும் சத்தியமும் ஒன்றோடு ஒன்று இணைந்ததாக இருக்கு. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த கிருபையினாலும் சத்தியத்தினாலும் நிறைந்தவராக இருக்கிறார் இல்லையா? நீதிமொழிகள்லையும் கிருபையும் சத்தியத்தையும் குறித்து நமக்கு வசனங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அந்தப்படியாக நம்ம இடத்துல இருந்து கிருபை பொருந்தின வார்த்தைகள் வெளியே வருதுன்னா நாம சத்தியத்தினால் நிரம்பினவர்களாக, அந்த சத்திய வார்த்தையின் யதார்த்தத்தை உடையவர்களாக காணப்படுவோம். அப்படி சத்திய வார்த்தைகளின் யதார்த்தத்தை உடையவர்களாக மாற அவரை நோக்கி பார்ப்போமா? கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில் நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, சத்திய வார்த்தைகளின் யதார்த்தத்தை நீங்கள் தெரிவிக்கும்படியாக வார்த்தைகளை எங்களுக்கு தந்திருக்கீங்க தகப்பனே. உம்முடைய வசனங்களை அனு தினமும் நாங்க வாசிச்சு தியானிச்சு அதையே மன்னாவாக உட்கொள்ளும் போது அந்த வார்த்தைகளின் யதார்த்தம் எங்களுக்குள்ளார போய் நாங்க சத்தியத்தினால் நிரம்பினவர்களாக மாறுவோங்கிறத உம்முடைய வார்த்தைகள் மூலமா எங்களுக்கு தெரிவிச்சிருக்கீங்க தகப்பனே. இதை உணர்வுள்ள இருதயத்தோடு பார்த்து உம்முடைய சத்திய வார்த்தைகளின் யதார்த்தத்தை உடையவர்களாக, உள்ளதை உள்ளதென்றும் இல்லாத இல்லதென்றும் சொல்பவர்களாக நாங்க இருக்கணும் தகப்பனே. ஆம் ராஜா, அப்படியான உண்மைத்தன்மை எங்களிடத்துல காணப்படணும் தகப்பனே. அது பரத்திலிருந்து வருகிற ஞானத்தினால எங்களை நிரப்புங்கிறதையும் எங்களுக்கு காண்பிச்சிருக்கீங்க ராஜா. அப்படிப்பட்ட ஞானத்துல நிரம்பினவர்களாய் எங்களிடத்துல கேட்பவர்களுக்கு நாங்க பதில் சொல்லும் போது எங்களுடைய வசனமானது கிருபை பொருந்தினதாயும் உப்பால் சாரமேற்றப்பட்டதாயும் காணப்பட தேவரீர் எங்களுக்கு தயவு பாராட்டுங்க. அப்படின்னு எங்களை நடத்த போகிற கிருபைக்காய் நன்றி. சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே. ஆமேன், ஆமேன்.